சார்பாக நடத்தப்படுகிற ஐயா சக்தியார் அவரினுடைய தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த நாள் விழாவினுடைய நிகழ்ச்சியினுடைய தலைவர் ஐயா ராஜன் அவர்களே, வரவேற்புரையை நிகழ்த்தியிருக்கிற ஐயா சக்தி சம்பத் அவர்களே, ஏற்புரை நிகழ்த்துவதற்காக காத்திருக்கிற ஐயாவினுடைய புதல்வர் சக்தி சித்தார்த்தன் ஐயா அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்று ஒரு வரலாற்றை நூலை வாசித்தறிந்தது போல பல்வேறு செய்திகளை சென்னை தொடங்கி மராட்டிய மண்ணிற்கும் மராட்டிய மண்ணிலிருந்து வேலூருக்குமாக தன்னுடைய வரலாற்று பார்வையை விரித்து அகலப்படுத்தி எடுத்து வைத்திருக்கிற இந்திய குடியரசுக் கட்சியினுடைய தலைவர், மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் பேரன்பிற்குரிய அண்ணன் சே கு தமிழரசன் அவர்களே, நிகழ்ச்சியில பங்கேற்று கருத்துரையை பதிவு செய்வதற்காக வந்திருக்கிற தலித் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் அன்பின் பொய்யாமொழி அவர்களே, என்னோடு வருகை தந்திருக்கிற அகில இந்திய மருதநாயகம் மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்பு தம்பி தமிழ் மன்சாரி அவர்களே, நீதி கழகத்தினுடைய தலைவர் தம்பி பிரேம்நாத் அவர்களே, மருதநாயக மக்கள் கட்சியினுடைய தொழிற்சங்க பிரிவு தலைவர் கலையரசன் அவர்களே, நிகழ்ச்சியில பல்வேறு அமைப்புகளிலிருந்து பங்கேற்றிருக்கிற ஆளுமைகளை, சேத்துப்பட்டு பகுதிவாழ் பொதுமக்களை, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கிற சமூக நீதிக்கான கூட்டமைப்பு சார்பிலும் தாயக மக்கள் கட்சியின் சார்பிலும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். தன்னுடைய வாழ்நாளில் ஐம்பது ஆண்டு காலம் இந்த மண்ணோடும் மண்ணின் மக்களோடும் வாழ்ந்திருக்கிற அந்த வரலாற்று எனக்கு முன்னதாக பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் இளங்கோ அவர்களும், இந்திய குடியரசுக் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் சே கு தமிழரசன் அவர்களும் நம்மிடத்தை பகிர்ந்து கொண்டார்கள். நான் இந்த மேடையை பொறுத்த வரைக்கும் உங்களிடத்துல வந்திருக்கிற ஒரு வரலாற்றின் குழந்தையை போல ஐயா அவர்களை இரண்டு கூட்டங்களிலே சந்தித்தாலும் கூட எனக்கு நேரடியாக அறிமுகம் இல்லை. வரலாற்றின் வழித்தடங்களிலே வேறு வகையாக சென்று கொண்டிருந்த என்னை வரலாற்றின் திசை வழியை திருத்தி இது போன்ற இடங்களிலே அமர்வதற்கான, உங்களிடத்திலே செய்திகளை பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அன்பிற்குரிய அண்ணன் அபயத்தினுடைய நிறுவனர் அண்ணன் ஏ என் லெமுரியன் போன்றவர்கள் இந்த மேடையில் அமர்ந்து அவர்களோடு பங்கெடுக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தமைக்காக இந்திய குடியரசுக் கட்சி ஐயா சத்தியார் பிரிவு அண்ணன் ராஜன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். வரலாற்றில் முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு நம்மோடு வாழ்ந்திருக்கிற நம்முடைய துயரங்களை, துன்பங்களை, நம்முடைய வலிகளை, வேதனைகளை மக்கள் மயப்படுத்த வேண்டிய தேவை இன்றைக்கு கூடுதலாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்திய துணைக்கண்டம் முழுவதும் இன்றைக்கு ஆக்டோபஸ் போல தங்களுடைய கரங்களை விரித்து பறக்க வைக்கக்கூடிய மதவாதிகள் இந்த மண்ணின் பூர்வகுடி மக்களாக இருக்கக்கூடிய இந்த மக்களை எவ்வாறெல்லாம் ஒடுக்குகிறார்கள் என்பதை ஒரு வரலாற்று பார்வையிலே தேசிகாவினுடைய மாவட்ட செயலாளர் இங்கே பதிவு செய்தார். இந்த இடத்திற்கு வந்த பொழுதுதான் சென்னையிலே இப்படியான ஒரு இடம் இருக்கிறது என்பதை கூட தொண்ணூத்தி ரெண்டு காலகட்டத்தில் இருந்து இங்க வந்திருந்தாலும் கூட இன்றைக்கு தான் இப்படி ஒரு இடம் இருக்கிறது. இங்கே நமக்கான தலைவர்களுடைய சிலைகள் இங்கே வரிசையாக அமர்த்தப்பட்டிருக்கின்றன என்பதை பார்க்க முடிகிறது. நாங்கள் வாழக்கூடிய பகுதியிலே ஈரோட்டு மண்ணிலே கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்புதான் அண்ணல் அம்பேத்கருக்கு சிலை வைத்தார்கள். இப்போதும் கூட மேற்கு மாவட்டங்களிலே ஈரோட்டை கடந்து கரூரிலோ, திண்டுக்கல்லிலோ, திருப்பூரிலோ, கோவை மாநகரத்திலோ புரட்சியாளர் அம்பேத்கருக்கு எந்த இடத்திலும் சிலை இல்லை. வைப்பதற்கு சமூக நீதி பேசுகிற அரசுகள் தயாராக இல்லை. ஒரு புறத்தில் வெட்கப்பட்டுக் கொண்டாலும் மறுபுறத்தில் இந்த உண்மையை வெளிப்படுத்த வேண்டிய தேவை நம்மிடத்திலே, உறவுசார் பெருமக்களை உங்களிடத்தில் வெளிப்படுத்த வேண்டிய தேவை எனக்கு கூடுதலாக இருக்கிறது. வலியோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு மாலை போடுவதற்கு கூட ஒரு நினைவு நாள் பிறந்த நாளுக்கு அங்கே சிலை வைக்க முடியாத அவலம். அந்த அளவிற்கு நாட்டினுடைய சமூக நீதி. அமித்ஷாவை கண்டித்திருக்கிற நாடு முழுவதும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய பெயர்களை, அவருடைய படங்களை தாங்கிக் கொண்டு போராட்டங்களை நடத்தினோம். ஆனால் தமிழ்நாட்டின் வீதிகள் தோறும் நாம் நடக்கிற பாதைகள் தோறும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய அந்த சிலைகளை இரும்பு கொண்டு போய் அடைத்து வைத்திருக்கிறார்கள். அவர் நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தினார், இவர்கள் வீதிகள் தோறும் இழிவுபடுத்துகிறார். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்துவது என்பது இந்த மண்ணின் கொடானபடி மக்களை இழிவுபடுத்துகிற செயல் என்பதை நாம் உள்ளார்ந்து வழங்கிக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறார். நம்முடைய உணர்வோடு உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய தலைவர்களை, அவர்கள் நமக்கு காட்டியிருக்கிற அந்த அரசியல் தத்துவங்களை முன்னெடுத்து செல்வது என்பது அவர்களை நாம் நினைத்து பார்ப்பது மட்டுமல்லாது அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கிற அரசியல் நீரோட்டத்திலே நாம் பயணிக்கிற வகையிலேதான் அந்த தலைவர்களுடைய வாரிசுகளாக நாம் பின்தொடர்கிறோம் என்கிற செய்தியை நாம் உண்மையை இங்கே அழுத்தமாக பதிவு செய்ய முடியும்.
தமிழ்நாட்டில் இன்றைக்கு காலையில கூட பல்வேறு போராட்டங்கள் நடந்தது. இந்த நாடு, இந்த அரசு அனுமதிக்கிறது. நாங்கள் ஏறத்தாழ நேற்று விடுதலை செய்யப்பட்டு இன்றைக்கு காலையில் இந்த மேடையில் இருந்து கொண்டிருக்கிறோம். பரப்புரையாக மதுரையிலிருந்து சென்னை வரைக்குமாக இருசக்கர வாகனத்திலே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்கிற ஒரு எளிய கோரிக்கையை இந்த அரசாங்கத்தில் வைக்கிறோம். ஆனால் அரசு எங்களை சிறைப்படுத்தி எட்டு மணி வரைக்குமாக முடக்கி விட்டு பிறகு வெளியிடுகிறது. நான் இந்த கூட்டத்திலே எப்படியாவது பங்கேற்க வேண்டும் என்கிற நிலையில் ஒரு புறத்திலே பரப்புரை பயணத்திலே இருக்கக்கூடிய தோழர்களிடமிருந்து விடுபட்டு நாங்கள் நான்கு பேர் மட்டும் சென்னைக்கு வந்து இந்த கூட்டத்திலே பங்கேற்கிறோம். எனக்கு முன்னதாக பதிவு செய்திருக்கிற அண்ணன் சத்யதாசன் அவர்கள், சேத்து தமிழரசன் அண்ணன் அவர்கள் சத்யாவுடைய அந்த பார்வையை, சொல்வளத்தை, மக்கள் பற்றை, போராட்ட வாழ்க்கையை, மனிதநேய பற்றியெல்லாம் பல்வேறு வகைகளிலே விரித்து பேசினார். நான் அந்த அளவிற்கு பேச முடியாதவனாயிருக்கிறேன். உண்மையிலே எனக்கு அவரை பற்றி எந்த தரவுகளும் தெரியாது. ஐயா கே பி சுந்தரனார் அவர்களுடைய, சுந்தரபிரதாபுரம் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சி அண்மையிலே எக்ஸாம் மையத்தில் நடக்கிற பொழுது ஐயா ராஜன் அவர்கள் அழைத்திருந்தார். அப்பொழுது அன்பிற்குரிய அண்ணன் சித்தார்த் அவர்களை பார்ப்பதற்கு, பேசுவதற்கு ஒரு பத்து நிமிடங்கள் கிடைத்தது. தமிழ்நாட்டிலே, குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய தலைநகராக இருக்கக்கூடிய சென்னையிலே நீங்கள் இன்றைக்கு முன்வைத்திருக்கிற அந்த தலைவர்களை, அண்ணன் சொன்னார் வேலூர் மாவட்டத்திலே பள்ளிகொண்டா கிருஷ்ணசாமி தலைவரை, இங்கே ஆரிய சங்காரன் அவர்களை பதிவு செய்தார்கள், அண்ணன் மூர்த்தியார் அவர்களை பதிவு செய்தார்கள். இப்போது நம்மோடு வாழ்ந்து இருக்கிற சமகால தலைவர், சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பதிவு செய்தார்கள். இப்படி பல்வேறு தலைவர்களை பதிவு செய்தார்கள். இப்படி எங்களுக்கு தென் மாவட்டங்களிலே தலைவர்கள் இல்லை. எங்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு தலைவர் நான் அறிந்தவருடைய தியாகி மாவீரர் சேகரனார் மட்டும். அங்கிருந்து வடக்கு நோக்கி வருகிறவர்கள் பல்வேறு செய்திகளை இங்கிருந்து அறிந்து கொண்டு பிறகு தென் மாவட்டங்களில் பரப்பினால் மட்டும் எங்களுக்கு கிடைக்கும். தென் மாவட்டத்திலிருந்து வருகிறவர்கள் கூட திருச்சிக்கு அந்த பக்கமாக ஒரு வரலாற்றையும், திருச்சிக்கு இந்த பக்கமாக ஒரு வரலாற்றையும் பதிவு செய்கிற காலங்களும் உண்டு. திருச்சிக்கு இந்த பக்கம் வந்தால் நாமெல்லாம் வந்து என்றுபார்கள். திருச்சிக்கு அந்த பக்கமா வந்தா எங்கள்கிட்ட யாருமே பேச மாட்டாங்க. அவங்க எல்லாம் உயர்வு சாதியா போடுவாங்க, ஆண்ட பரம்பரையா மாறிடுவாங்க.
வரலாற்றினுடைய கொடுங்கரங்களுக்குள் அகப்பட்டு நின்று கொண்டிருக்கிற எங்களை போன்றவர்களுக்கு இது ஒரு பயிற்சி வகுப்பு மாதிரி இருக்கு. இப்ப நான் உட்கார்ந்து இருந்தேன், இந்த உட்கார்ந்து இருந்ததுக்கு எனக்கு முன்னாடி பேசிய பதிவு செய்த சென்னையினுடைய வரலாற்றை பதிவு செய்த தோழர் செல்வம், அதே போல அண்ணன் கே கே தமிழரசன் பேசிய செய்தி ஒரு வகுப்பு இருக்கிறது மாதிரி இருக்கு. இன்னும் கூடுதலா நீங்க பேசுற உங்கள்கிட்ட இந்த வரலாற்று செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இது போன்ற நிகழ்ச்சிகளிலே பங்கேற்கிறோம். இன்னும் வரலாறுகளை நூலாக வெளியிடுங்கள். நான் மட்டுமல்ல, இளம் தலைமுறை அதை வாசித்து அறிய வேண்டிய தேவை இருக்கிறது. இது போன்ற செய்திகளை, இது போன்ற நிகழ்ச்சிகளை பல்வேறு இடங்களுக்கு கொண்டு செல்லுங்கள். நம்முடைய தலைவர்கள் நமக்கு கிடைத்திருக்கிற இன்றைக்கு சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறைந்தபட்சம் அந்த சிலைகளை சுற்றி வைத்திருக்கிற அந்த இரும்பு கூண்டு என்கிற அந்த அவமான சின்னங்களை உடைத்தெறிந்து தலைவர்களை மீட்டுருவாக்கம் பண்ண வேண்டிய தேவை நமக்கு இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய சொந்த பிரச்சனைகளை நாம் பேச வேண்டிய தேவை இருக்கிறது. எவனோ அங்கிருந்து வருகிறான், அவனுக்கான பிரச்சனைகள் நாம் பேசுகிறோம். நம்முடைய சொந்த பிரச்சனை என்பது இன்றைக்கு கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. தேர்தல் நடக்கிற காலகட்டத்திலே ஒவ்வொரு கட்சிகளும் தீர்மானங்கள் நிறைவேற்றுகிறார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பஞ்ச நிலத்தை தருவோம் என்று சொல்லுகிறார்கள். உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஈழத்து கவிஞரை பற்றி இங்கே பறைசாற்றினீர்கள். நிலம் இழந்தவன் சொந்த மண்ணிலே அகதியாய் வாழ்வதைப் போல நாம் இன்றைக்கு சொந்த மண்ணினுடைய அகதிகளாக, ஏதிரிகளாக, அடிமைகளாக மாற்றப்பட்டிருக்கிறோம். பரந்தூர் விமான நிலையத்தில நிலங்களை கொடுக்கிற விவசாயிகளுக்கு இழப்பீட்டுத் தொகை அறிவித்தார்கள். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் பஞ்ச நிலம் என்பது அரசுடைய புள்ளி விவரம். ஆனால் இங்க இருக்கக்கூடிய பறையருக்கோ பள்ளருக்கோ அருந்ததியருக்கோ பட்டியலினத்தைச் சேர்ந்த எவருக்குமோ இந்த அரசு இதுவரைக்கும் கிஞ்சித்தும் கூட ஒத்த ரூபாய் அறிவித்ததாக தெரியவில்லை. ஆனால் சமூக நீதி அரசு தமிழ்நாடு முழுவதும் பதினேழு லட்சம் ஏக்கர் இரண்டாயிரத்தி எட்டு, இரண்டாயிரத்தி பத்து, இரண்டாயிரத்தி பன்னிரண்டு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புகளை நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்புகளை நடைமுறைப்படுத்துவதற்கு நாம் போராடி கொண்டிருக்க வேண்டிய தேவை இருக்கிறோம். தீர்ப்புகள் இல்லாமலே நம்முடைய வீடுகளை அப்புறப்படுத்துகிறார்கள். புதிய கண்ணகி நகருக்கு செம்மஞ்சேரிகள் உருவாகி கொண்டே இருக்கின்றன. சென்னை யாருக்கோ தாரை வார்க்கப்படுகிறது. மண்ணின் சொந்த மக்கள் நாம் அகதிகளாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். எனவே இப்படியான செய்திகளையும் உங்களிடத்திலே நான் இது எதிர்பார்க்கிறேன். அப்படியான அரங்குகளோடு உங்களோடு நாங்கள் முற்றுமுழுவதுமாய் பயணிப்பதற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் என்கிற செய்தியை பதிவு செய்து வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.